Welcome students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஏழாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏழாவது லெசனோட பேர் மனித நலன் மற்றும் நோய்கள். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மலேரியா நோய். மலேரியா நோயில் அந்த பிளாஸ்மோடியம் வாழ்க்கை சுழற்சியில் கல்லீரலில் அதனுடைய தாக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு மலேரியா நோய். ரெண்டாவது வந்து முக்கியமான தலைப்பு, புரோட்டோசோவாவில் அடுத்து முக்கியமான நோய் மலேரியா. ஸோ இந்த மலேரியா நோயானது ஒரு புரோட்டோசோவா கிருமியினால தான் ஏற்படுது. அந்த புரோட்டோசோவா கிருமியோட பேர் பிளாஸ்மோடியம்னு சொல்லுவோம். புரோட்டோசோவா கிருமியோட பேர் என்ன? பிளாஸ்மோடியம். ஸோ இந்த பிளாஸ்மோடியமானது ஒரு 4 வகையில் பிரிச்சுக்கிறாங்க. மலேரியாவானது பல்வேறு வகையான பிளாஸ்மோடிய புரோட்டோசோவா இனங்களால் ஏற்படுகிறது. இப்போ அதில் ஒரு 4 வகை கொடுத்துக்குது. First Plasmodium vivax, Plasmodium ovale, Plasmodium malariae, Plasmodium falciparum என்ற 4 வகை பிளாஸ்மோடிய இனங்களால் ஸோ இவைகள் ஏற்படுகிறது. Plasmodium vivax, Plasmodium ovale, Plasmodium malariae, Plasmodium falciparum என்ற 4 வகை பிளாஸ்மோடியம் இனங்களால் ஸோ இந்த நோய்கள் ஏற்படுகின்றன. ஸோ இங்கே இந்த பிளாஸ்மோடியம் ட்ரோபோசோயிட்டுகள் என்ற முதிர்நிலையில் மனிதன் இரத்த சிவப்பணுக்களில் வாழ்க்கை வாழ்கின்றன. ஸோ இதில் பிளாஸ்மோடியத்தினுடைய வாழ்க்கை சுழற்சியில் நிறைய நிலைகள் இருக்குது. பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் நிறைய நிலைகள் இருக்குது. ஸ்போரோசோயிட்டு, மீரோசோயிட், அதுக்கு அடுத்தது ட்ரோபோசோயிட், இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய கேமட்டோசோயிட்டு நிறைய நிலைகள் இருக்குது. ஸோ இப்போ அதில் மிக முக்கியமான நிலை வந்து ட்ரோபோசோயிட்டுகள். பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ட்ரோபோசோயிட்டுகள் என்பது மிக முக்கியமான ஒரு நிலை. இங்கே பிளாஸ்மோடியம் ட்ரோபோசோயிட்டுகள் என்ற முதிர் நிலையில் மனிதனின் இரத்த சிவப்பணுக்களில் வாழ்கின்றன. சரிங்களா? இது நோய் தொற்றிய பெண் அனாபிளஸ் கொசு கடிப்பதன் மூலம் ஒருவர் வந்து பரவுகிறது. இல்லை, இந்த நோய், இந்த மலேரியா நோய்வானது பிளாஸ்மோடியம் அப்படிங்கிற புரோட்டோசோவா கிருமினால் பரவுகிறது. சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியும். இந்த புரோட்டோசோவா கிருமியை கடத்தக்கூடியது பெண் அனாபிளஸ் கொசு. கொசு இருக்கு இல்லைங்களா? கடத்தக்கூடியது மட்டும்தான், அது நோய் உண்டாக்குறது இல்லை.
அது வந்து ஒரு பாதிப்படைஞ்ச மனிதனுடைய உடம்புலேருந்து ரத்தத்தை எடுக்கும்போது அந்த பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவா அப்படி ஒடியாந்து அந்த பெண் அனாபிளஸ் கொசுவினுடைய உடம்புல பூந்துடும். அந்த கொசு மீண்டும் அதே இடத்துல இருக்காது, ஒரு நலமான மனிதனை போய் கடிக்கும். ஒரு நலமான மனிதனை கடிக்கும்போது அந்த மனிதனுடைய உடம்புக்குள்ளேயும் ஸோ அந்த கிருமி உள்ளே செல்கிறது. ஓகே, ஸோ இது நோய் தொற்றிய பெண் அனாபிளஸ் கொசு கடிப்பதன் மூலம் ஒருவிடமிருந்து மற்றவருக்கு பரவுகிறது. இப்போ நான் அடுத்து பார்க்குற தலைப்பு பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி. அடுத்து என்ன தலைப்பு பார்க்குறோம்? பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி. ஸோ பிளாஸ்மோடியத்தில் மூன்று முக்கியமான இடம் கொடுத்துருப்பாங்க. ஒன்று மனிதனுக்குள்ளே ரெண்டு சுழற்சி வந்துடும். மனிதனில் கல்லீரலில் வந்து சிறிது காலம் தங்கியிருக்கும். அதே பிளாஸ்மோடியம் கல்லீரலேருந்து வெளியேறி இரத்த சிவப்பணுக்களை சிறிது காலம் பயிற்சி எடுக்கும். அங்கே சில நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த இரத்த சிவப்பணுலேருந்து வெளியேறி மீண்டும் கொசுவின் உடம்புக்குள்ளே போயிட்டு கொசுவினுடைய இரைப்பை அது சார்ந்த இடங்களில் தங்கி மூன்றாவது மீண்டும் ஒரு வாழ்க்கை சுழற்சியை தொடங்குகிறது. இப்படி மனிதனுக்குள்ள இரண்டு இடங்களிலும் கொசுவில் ஒரு இடத்துல மொத்தம் மூன்று இடங்களில் அவனோட வாழ்க்கை சுழற்சியை தொடங்குகிறது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் இரு விருந்தோம்பிகளை கொண்ட உயிரியாகும். ரெண்டு விருந்தோம்பி, ஒன்று மனிதன், இன்னொன்று பெண் அனாபிளஸ் கொசு. சரிங்களா? இரண்டு விருந்தோம்பிகளை கொண்ட உயிரினமே இந்த பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவா. அதாவது முதல் நிலை விருந்தோம்பி வந்து பெண் அனாபிளஸ் கொசு, இரண்டாம் நிலை விருந்தோம்பி மனிதன். சரிங்களா? அப்போ முதல் விருந்தோம்பி பெண் அனாபிளஸ் கொசு, இரண்டாம் நிலை விருந்தோம்பி யாரு? இரண்டாம் நிலை விருந்தோம்பி மனிதன். பாருங்க, இங்கே இதன் வாழ்க்கை சுழற்சியில், அதாவது இதன் வாழ்க்கை சுழற்சியில் முதன்மை விருந்தோம்பியாக பெண் அனாபிளஸ் கொசு உள்ளது. அதோட வாழ்க்கையில் பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவான் வாழ்க்கை சுழற்சியில் பெண் அனாபிளஸ் கொசு முதல் நிலை விருந்தோம்பி. இரண்டாம் நிலை விருந்தோம்பி மனிதன். சரிங்களா? ஸோ மனிதன் வந்து இரண்டாம் நிலை விருந்தோம்பி. சரிங்களா? இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. இரண்டாம் நிலை விருந்தோம்பி அது முதல் நிலை விருந்தோம்பி. சரிங்களா? இரண்டாம் நிலை விருந்தோம்பி மனிதன். இங்கே பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் சைசோகோனி, கேமோகோனி, ஸ்போரோகோனி. இந்த சைசோகோனி அப்படிங்கிறது கல்லீரலாக நடக்கும். கேமோகோனி அப்படிங்கிறது இரத்த சிவப்பணு போன்ற இடங்கள்ல. ஸ்போரோகோனி அப்படிங்கிறது கொசுவோட உடம்புக்குள்ள. சரிங்களா? ஸோ அது அப்புறம் பார்க்கலாம். ஆக பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் 3 நிலைகள் உள்ளது. முதல் நிலை சைசோகோனி, இரண்டாவது நிலை கேமோகோனி, மூன்றாவது நிலை ஸ்போரோகோனி என்ற 3 நிலைகள் காணப்படுகின்றன. ஸோ இப்போ பாருங்க, நோய் தொற்று கொண்ட பெண் அனாபிளஸ் கொசு. சரிங்களா? நோய் தொற்று கொண்டனா ஒரு மலேரியா நோயினால் பாதிப்படைந்த மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனை ஒரு சாதாரண கொசு போய் கடிக்குது. ஸோ அந்த நோயாளியின் உடம்புலேருந்து ரத்தத்தை உறிஞ்சுகிறது. அப்பொழுது அந்த நோய்க்கு காரணமான பிளாஸ்மோடியம் கிருமியும் அந்த புரோட்டோசோவாவும் அந்த பெண் அனாபிளஸ் கொசுவோட வயிற்றுக்குள் செல்கிறது. ஸோ அது ஒரு சிறிது நாட்கள் கழித்து அதே பாதிப்படைந்த கொசு ஒரு நலமான மனிதனை கடிக்கிறது. அப்போ கடிக்கும்போது ஸோ உடனடியாக அந்த பெண் அனாபிளஸ் கொசுவினுடைய உமிழ்நீரானது அந்த வளமான மனிதன் உடலில் செலுத்தப்படுகிறது. அவ்வாறு உமிழ்நீர் செல்லும் போது கூடவே அந்த பிளாஸ்மோடியம் கிருமி உள்ளே செல்கிறது. சரிங்களா? ஸோ நோய் தொற்று கொண்ட பெண் அனாபிளஸ் கொசு ஒரு மனிதனை கடிக்கும் போது மலேரியா ஒட்டுண்ணிகள், பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணிகள் மனிதனின் இரத்த ஓட்டத்திற்குள் நுழைகின்றன. மனிதனின் இரத்த ஓட்டத்திற்குள் நுழைகின்றன. இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னா, கொசுவானது இரத்தத்தை உறிஞ்சும் போது, சரிங்களா, அதாவது ஒரு பாதிப்படைஞ்ச பெண் அனாபிளஸ் கொசு ஒரு சாதாரண மனிதனை கடிக்குது, ஒரு நலமாக இருக்கக்கூடிய மனிதனை கடிக்குது. அப்படி கடிக்கும்போது தன் உமிழ்நீர், அதாவது கொசு வந்து தன்னுடைய உமிழ்நீருடன் சேர்த்து ஸ்போரோசோயிட்டுகளை உட்செலுத்துகிறது. ஸ்போரோசோயிட் அப்படிங்கிறது பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஒரு நிலை. இந்த ஸ்போரோசைட் வந்து கொசுவினுடைய உடம்புக்குள்ளதான் உருவாகியிருக்குது. ஸோ அந்த ஸ்போரோசைட் உமிழ்நீருடன் சேர்த்து நமது வளமான உடலில், மனித உடலில் செலுத்தப்படுகிறது. இதையடுத்து இந்த ஸ்போரோசோயிட்டுகள் உடனடியாக மனிதனின் இரத்த ஓட்டத்தில் நுழைகிறது. ஸ்போரோசோயிட் என்ன பண்ணுது? உடனடியாக மனிதனின் இரத்த ஓட்டத்தில் நுழைந்து பின் கல்லீரல் செல்களை அடைகின்றன. மிக முக்கியமானது. நாம் இப்போ பார்க்குற தலைப்பே அந்த பிளாஸ்மோடியம் கல்லீரலில் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அடுத்த எபிசோடில் தான். ஸோ அடுத்து அந்த அதே மனிதனுக்குள்ள அந்த பிளாஸ்மோடியம் இரத்த சிவப்பணுக்கள் என்ன பண்ணுங்கிறது அடுத்த எபிசோடு அடுத்த வீடியோவில் தான் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவினுடைய முழு கருத்துமே என்னது, ஒரு பிளாஸ்மோடியம் அப்படிங்கிற அந்த கிருமி கல்லீரலில் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த ஸ்போரோசைட்டுகளானது உடனடியாக மற்றவர்களிருந்து பின் கல்லீரல் செல்களை, அதாவது நமது கல்லீரலை தேர்ந்தெடுக்கிறது. பின் அந்த கல்லீரலுக்கு உள்ளே செல்கிறது, கல்லீரல் செல்களின் உள்ளே செல்கிறது, அழிகிறது. ஸோ மேலும் இவை கல்லீரல் செல்களில் உள் பாலிலா பிளவு முறையில் பெருக்கமடைகிறது. சரிங்களா? இப்போ இந்த பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவா நம்மளுடைய கல்லீரலுக்குள்ளே போய் கல்லீரல் செல்களை தேர்ந்தெடுக்கிறது. ஏன்னா பல கல்லீரல்கள் சேர்ந்ததான் கல்லீரல். அந்த கல்லீரல்களை சேர்ந்தெடுத்துட்டு பெருக்கமடைய ஆசைப்படுது. சரிங்களா? அப்போ பெருக்கமடைவதற்கு தன்னுடைய இனத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஆசைப்படுது. சரிங்களா? அதற்காக அது என்ன பண்ணுதுன்னா பால் இனப்பெருக்கத்தை கையில் எடுத்துக்கொள்வதில்லை, பாலிலா இனப்பெருக்கத்தை கையில் தேர்ந்தெடுக்கிறது. ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் சொல்லுவோம். பாலிலா இனப்பெருக்க முறையை பயன்படுத்தி பல பிளவு நுட்பத்தை கையாளுகிறது. பாலிலா பலப்பிளவு, அதை வந்து சைசோகோனின்னு சொல்லுவோம். சைசோகோனி. இப்போ பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் சைசோகோனி என்ற நிலை கல்லீரலில் காணப்படுகிறது. இந்த சைசோகோனி அப்படின்னா பாலிலா பலப்பிளவு. பலப்பிளவுனா அந்த ஸ்போரோசைட் பல துண்டு செல்லுகளாக உடைகிறது. சரிங்களா? அந்த ஸ்போரோசைட்டு பல துண்டு செல்களாக உடையதை என்ன சொல்லுவோம்? ஸோ நம்ம என்ன பாலிலா இனப்பெருக்குன்னு சொல்லுவோம். பலப்பிளவு, மல்டிபிள் ஃபிஷன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்டேஜ் சைசோகோனி என்ன சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து அண்ட செல் விந்து செல் இணைவது கிடையாது. ஒரு ஸ்போரோசைட் பல செல்களாக பிளவுறுகிறது. சரிங்களா? பல பல பிளவுகளாக பிளவுறுகிறது. ஓகே, ஸோ கல்லீரல் செல்களில் சைசோகோனி முறையில் பிளந்து இறுதியாக அந்த ஸ்போரோசைட் பல பிளவை பயன்படுத்தி பாலியல் இனப்பெருக்கத்தை நுட்பத்தை தெரிந்து வைத்துக்கொண்டு அதை பயன்படுத்தி பிளந்து இறுதியில் நம்மளுக்கு என்ன செல் உற்பத்தி பண்ணுதுன்னா மீரோசோயிட்டுகளை. இறுதியில் நம்மளுக்கு கிடைக்கிற செல் இது மீரோசோயிட்டுகளை உற்பத்தி செய்கின்றன. சரிங்களா? ஸோ இறுதியாக கல்லீரல் செல்களிலிருந்து இந்த மீரோசோயிட்டுகள் வெளியேறுகிறது. கல்லீரல் செல்களிலிருந்து மீரோசோயிட்டுகள் வெளியேறுகிறது. பின் வெளியேறி இரத்த சிவப்பணுக்களை தாக்குகிறது. கல்லீரல் செல்களிலிருந்து வெளியேறி அடுத்து அதற்கு பிடித்த செல் அது இரத்த சிவப்பணு. ஸோ இரத்த சிவப்பணுக்கள் நுழைந்து அது என்ன பண்ணுது, அடுத்து எந்தெந்த மாதிரி செயல்பாடுகள் செய்யுங்கிறத அடுத்த எபிசோடில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம படத்துக்கு போகலாம் வாங்க.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது இது ஃபுல்லாகவே கீழே வரைக்கும், சரிங்களா? கீழே வரைக்கும் கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஃபுல்லாகவே என்ன சொல்லுவோம், மனிதனில் நடைபெறக்கூடிய பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி. ஸோ இது வந்து இரத்த சிவப்பணுவுக்கு அடுத்த எபிசோடில் பார்க்கணும் இல்லைங்களா? இரத்த சிவப்பணுவில் பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி எப்படி இருக்குதுங்கிறது இது அடுத்த வீடியோ. ஸோ நம்ம இன்னைக்கு இப்போ டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் எது பார்த்தீங்கன்னா கல்லீரலில் எப்படி அதனுடைய செயல்பாடுக்குன்னு பார்த்தோம். இங்கே பாருங்கள், இங்கே இது ஒரு பாதிப்படைஞ்ச ஒரு கொசு, பாதிப்படைஞ்ச கொசு. இது மனிதனை கடிக்குது. கடித்த உடனே நம்ம உடம்புக்குள்ளே போகிறது இது ஸ்போரோசோயிட் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே வருது. ஸோ ஒரு சாதா பாதிப்படைஞ்ச பெண் அனாபிளஸ் கொசு மனிதனை கடிக்கும்போது அதனுடைய உமிழ்நீருடன் சேர்த்து இந்த ஸ்போரோசோயிட் நிலையில் உள்ள அந்த பிளாஸ்மோடியம் வந்து உள்ளே செலுத்தப்படுகிறது. இந்த பிளாஸ்மோடியம் அடுத்து வந்து இது வந்து கல்லீரல், இதுக்கு பேர் என்னது? கல்லீரல். கல்லீரலுக்கு உள்ளே போகுது. இந்த ஸ்போரோசோயிட் எதுக்குள்ளே போகுது? கல்லீரலுக்குள்ளே போகுது. ஸோ கல்லீரலுக்குள்ளே போய் இது என்னது? கல்லீரல் செல், சரிங்களா? அதுக்குள்ளே போயிடுச்சு. போய் ஸோ இப்பொழுது இது வந்து கல்லீரல் செல்லு, கல்லீரல் செல் அதுக்குள்ளே என்ன இருக்குதுங்க? ஸோ இது வந்து ட்ரோபோசைட் உள்ள இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் மூணு இருக்குது பாருங்கள். இது வந்து என்னது? சாரி, ஸ்போரோசோயிட், ஸ்போரோசோயிட்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்போரோசோயிட்டுகள் இது வந்து உள்ளே வந்துருச்சு. அதற்கடுத்து போரோசைட் வந்து பல பிளவை யூஸ் பண்ணி இந்த ஷேப்பில் இருக்கிற பூரா பல துண்டுகளை உடஞ்சிருச்சு. ஸோ இது உடஞ்ச துண்டுகள் தான் இது உள்ளே இருக்கிறது எல்லாமே. அதற்கடுத்து ஸ்போரோசோயிட்டிலிருந்து ஸ்போரோசைட் நிலையிலிருந்து அந்த பிளாஸ்மோடியம் உடஞ்சதுக்கு பின்னாடி தன்னுடைய பேரை மாற்றிடுச்சு. அது பேர் என்ன? மீரோசோயிட்டுகள். அந்த செல்லோட பேர் என்ன? மீரோசோயிட்டுகள். இதான மீரோசோயிட்டுகள். ஸோ மீரோசோயிட்டுகளாக மாறியுள்ளது. எல்லாமே என்னது? மீரோசோயிட், பல மீரோசோயிட்டுகள். ஸோ இந்த மீரோசோயிட் வந்து அடுத்து இரத்த சிவப்பணுக்களை தேர்ந்தெடுத்து ரத்தத்துக்குள் நுழையுது. ரத்தத்துக்குள் நுழைஞ்சு அதற்கு அடுத்தபடியாக இரத்த சிவப்பணுக்களை தேர்ந்தெடுத்து அதை தாக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு தெரியணும், சரிங்களா? மீரோசோயிட்டுகள் அடுத்து சிவப்பணு தாக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்த லெசனுடைய இது வந்து கல்லீரல் என்ன பண்ணுது, ஸ்போரோசைட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள், படம் முழுசாக போடணும். Thank you, keep வாட்சிங், thank you.